வாங்கினோம், எல்டிடிக்கு வாங்கினோம்.
நல்லா பெருசாக வாருது தெரியுமோ? ஆ உண்டு, ரைட் ரைட். உழுவை உழுவை வேணா. என்ன சாப்பிடுங்க காலையில்? இப்போ
காலையில் பழஞ்சோறு கிடந்தது
அதுக்குள்ள ஜப்பா மீன் இருக்குன்னு அதுக்குள்ள என்ன
இங்கே கடல் மீன் கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க, இந்த மீன் தான் விரும்பி சாப்பிட்றது.
ஆஸ்பத்திரியில். எனக்குன்னு சொந்தமாக பிள்ளைகளும் இல்லை, எல்லாம்.
பிடிச்சது
எப்படியும் ஆறு மணி இது போட்டால் தானே அங்கே.
அங்கே அவைட்ட மீன் ஒன்றும் இல்லையோ?
இது ஒட்டி மீன்.
இது ஒட்டியாது. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற இரணைமடு குளத்தில் நிற்கிறோம். வந்து அதாவது என்ன செய்ய பார்க்க போகிறோம் என்றால், இங்கே வந்து இந்த தூண்ட மீன் வந்து பிடிப்பினோம். அதாவது இந்த ஊர் மக்கள் தங்களோட வீட்டு தேவைக்காண்டி பார்த்தீங்கன்றால், இப்போ காலையில் வந்து இப்போ வியாபாரம் செய்து போட்டு மற்ற மற்ற நேரங்களில் வந்து என்ன செய்யணும் என்றால், இந்த கரையில் நின்று கொண்டு சில பேர் உள்ளுக்குள்ளே குளத்துக்குள்ளே இறங்கி இந்த தூண்ட மீன் பிடிப்பினோம். இங்கே வந்து இந்த கட்லா மீனை பிடிப்பினோம், நல்லா இருக்கும் பார்க்க. இப்போ சைக்கிளில் கொஞ்சம் பேர் வருவினோம், மோட்டார் பைக்கில் கொஞ்சம் பேர் வருவினோம். அப்போ வந்து வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கல நல்ல ஒரு அழகாக இருக்கும். அப்போ நாங்கள் இப்போ இந்த தூண்ட மீன் வந்து என்ன மாதிரி வந்து பிடிக்கிறோம்னு காட்சியை பார்த்து கொண்டு மற்றது அந்த பிடிபடுற மீனையும் பார்க்கலாம். மற்றது அவன் வாழ்க்கை முறையில வந்து அப்படியே கேட்டு காட்சி பார்ப்போம். முக்கியமாக ஊரில் வந்து எங்கிற சேனலுக்கு முதல் முதல் யாராவது வந்தீங்கன்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வேறங்கோ ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து தூண்டில் கொண்டு போகிறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பாடுங்க, சத்தம் மேலிடும் அப்படியே. ஓகே, இப்போ என்ன நீங்கள் இப்போ என்ன தூண்டில் கொண்டு போகிறீங்களோ?
ஓ
தூண்டிலாண்டு என்ன மாதிரி வந்து சும்மா அந்த மேலே ஒரு தடியில் வந்து கொழுகி போட்டு
ஓ இந்த கங்கூஸ் இருக்குது, மிதப்பு இருக்குது, தூண்டல் கட்டி இருக்குது. இப்போ அதை அவுத்தா தான் தெரியும் உங்களுக்கு. அப்படியா இப்போ அதில் போய் குளத்துக்கு தண்ணி இந்த தண்ணிக்க நின்று போட்டு பிடிக்க போகிறோம் மீன்.
ஆ தண்ணிக்குள்ளே இறங்கி பிடிக்கிறது அப்படி வந்து உள்ள வந்து பிடிக்கணும்.
இறங்கி தான் நின்று பிடிக்கணும்.
நம்ம கரையிலேருந்து எறிஞ்சு பிடிக்கிறீங்களா தூண்டில் அப்படி?
கரையிலேருந்து பிடிக்க இயலாது.
Okay okay. இப்போ பெரும்பாலும் என்னென்ன மீன் வந்தது இந்த தூண்டில் மாட்டும்?
இதுக்கு சிலாப்பி தான்.
சிலாப்பி. சிலாப்பி வேறு?
சிலாப்பி தான் இப்போ படும். முதல் அந்த பண்டுக்கரை இப்போ விட்றாங்கல்ல குளத்துக்கு பிரச்சனையால் அங்கே போடல.
ஆ அங்கால போகிறீல்ல அப்படி.
இல்லாட்டி விலாங்கு விலாங்கு மீன் வரும்.
விலாங்கு மீன்லாம் படும் அப்படி.
இதில் இப்போ இருக்குது, கட்டலாக இருக்குது, ரோ இருக்குது. ஒரு மீன் முப்பது முப்பத்தஞ்சு கிலோலாம் இருக்குது. அது தொழிலாளிகள் பிடிக்கிறாங்க, தங்கம் சங்கக்காரர்.
அப்போ அப்படி பெரும்பாலும் வந்து இங்கே என்ன மீன் டேஸ்ட் கூட இங்கே வந்து?
இங்கே சிலாப்பி தான்
சிலாப்பி தான் டே நல்லா டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
நல்ல டேஸ்ட். இங்கே கடல் மீன் கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க, இந்த மீன் தான் விரும்பி சாப்பிட்றது.
எவ்வளோ போகும் அந்த கிலோ வந்து இங்கே?
கிலோ எண்ணூறுரூவா. இங்கே எண்ணூறுரூவா.
ஒரு கிலோ நூறுரூவா போகுது அப்படி. ஆ ரைட், ஓகே ஓகே. கண்டிப்பாக இப்போ எல்லாருக்கும் மாட்டும் இந்த இடத்துல தூண்டில் போட்டால் அப்படியும்.
தூண்டலோ எல்லாம் இப்போ வந்து நாங்கள் இப்போ வேலை வெட்டலைன்னா க இப்போ எண்ணூறுரூவா கொடுத்து இப்போ நாங்கள் கூலி வேலை செய்கிறோம். நாங்கள் இப்போ எண்ணூறுரூவா கொடுத்து வேண்டிய இல்லாத தானே.
ஓ
அப்போ நாங்கள் வந்து இப்போ வேலை இல்லாட்டி வந்து மீன் பிடிக்கிறது. இப்போ நாங்கள் வேலைக்கு போனால் வந்து அங்கே கடை அவங்கள்ட்ட போய் தான் வேண்டுறது எண்ணூறுரூவா ஒரு கிலோ.
பிடிக்கிறது.
ஆ சரி, ஓகே.
நாங்கள் இப்போ சுற்றி பார்த்துட்டு வரோம் அண்ணா. ஓகேண்ணா, நன்றியா. Okay okay. இந்த வான் பாய்கிற கதவு இருக்குல்ல, நாங்கள் இந்த முன் சைடால் வந்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கே நின்று இந்த குளத்தை பார்க்கலாம். நாங்கள் இப்போ குளத்துக்கு உள்ளே வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வந்து இப்போ இந்த கரையில் நின்று தூண்டில் போட்டு மீன் வந்து பிடிக்கிறோம்னு சொல்லி சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாரும் நிற்கிறோம். சில பேர் பிடிச்சி போட்டு போயிடணும். இந்த இதில் ஒரு ஐயா பாருங்க போகிறார், தெரியுதுல்ல.
தண்ணியை காணவில்லை பார்த்தீங்களோ, சும்மா ஒரு கொஞ்சம் தண்ணி தான் நிற்கிது. இல்லாட்டி இந்த இடத்துல நிற்கல, அது அவ்வளோத்துக்கு சரியான ஆழமாக இருக்கும். இரணைமடு குளம்னு சொல்லி சொன்னால் சொல்லவா வேணும். ஓகே, வந்தாச்சு. அந்த சைக்கிளாக மாதிரி வேணும், வந்து பார்க்கலாமோ? ஓகே, இதில் ஒரு ஐயா போய் வராங்க. என்ன மீன் பிடிச்சிங்க இதில்?
கொத்துது இல்லை,
மீன் இன்னும் மாட்டலையா? என்ன ஒன்றுமே மாட்டலையோ?
அதான் வரும். உழுவ உழுவ.
ஆ, உழு இது உழுவா இது பேர்.
ம்,
ஆ, இதில் ஒரு மீன் மாட்டிருக்கு பாருங்க. வந்தா இது என்ன சாப்பிட்றது இல்லையே?
இது சா பொரிச்சு சாப்பிடலாம்.
ஆ, சும்மா பொரிச்சாப்பிடலாம். இல்லை இங்கே பார்ப்போம் பாருங்க வரேன். இல்லை, ஆ, இது இப்போ மாட்டிருக்கு பாருங்க. வந்தா என்ன பேர்?
உழுவ.
உழுவை. உழுவை வேணா துடிக்குதாளா? சும்மா பொரிச்சாப்பிடலாம் வேணா அது. ஓகே, இது நம்மளோட வீடு தான் வைக்கணும் இது. Right right okay. வேறு வேறு மீன் மாட்டிருக்கோ ஏதாவது?
இல்லை,
பேக்கில் மாடு இல்லை. ஓகே, இப்போ விட்டா ஓடிடு பாருங்க. வந்தா இல்லை நான் அப்படி விட்டா வந்தால் இந்த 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 பயங்கரம். ஆடா ஓ ஓ துடிக்குதாளா?
இந்த முள்ளை விட்டு போகாது.
ஓ ஆ, முள்ளோட போகாதாள். ரைட், அப்பா வடிவால் தண்ணியை விட்டு பார்க்கலாம். அப்புறம் வரேன். நல்ல வடிவால் கொழி போட்டுது. இல்லாட்டி சரியா ஒரே ஓட்டமாக தான் இருக்கும். ஓ ஓ துடிக்குது. இதில் ஒரு அண்ணா வந்து இருந்து பிடிக்கிறாரு. அண்ணாட என்ன மீன் இருக்கு?
ஜப்பான் ஜப்பான் பேக்கில் பாருங்க.
ஜப்பான் மீனா?
வரதா?
பார்க்கலாமோ? பாருங்க வர. இது என்ன சாப்பாடுண்ணா இது?
இல்லை இல்லை,
இதான் புழு. ஆ, இதை வந்து கோழி தான் தூண்டில் போடுறேன் நாங்கள் இப்படி.
அதான் நாக்கள்
இது எங்கே நீங்கள் எடுக்கிறது? சும்மா மண்ணுக்குள்ள.
மண்ணுங்க வயல்கரையில்
Right, okay okay. இதுக்குள்ள ஆ, அதுக்குள்ள ஜப்பான் மீன் இருக்குன்னு அதுக்குள்ள என்ன அப்படி உயிராக இருக்குது. ஓகே இருக்குது. இந்த ஜப்பான் நல்ல டேஸ்ட். அப்படி ஆளை ஃபுல்லாக கொட்டுவோம் ஆளை. ரைட். சு துடிக்குதுந்தா. ஆமாம் ஆமாம், ஆள் ஓடுறது பாருங்க அப்படின்ட்டு. இதான் உண்மையான ஜப்பான் பேர் தெரியுமோ? எங்கடா? ஆ, இது ஆளும் பெருசா என்ன? இந்த இந்த மீன் வந்து வேலைக்கு சாகாது தெரியுமோ?
தண்ணி
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தெரியுமோ? ரைட், அப்படி எடுத்து பேக்கில் வைங்க, அப்படியே கொடுத்துடுவோம். அப்படியே அண்ணிட்டு அண்ணிட்டு இல்லை, நாங்கள் அப்படி எடுத்து வைக்கிறோம். அப்படி அடிக்குதுன்னு வழி. ஓ ஓ ஓ சுஸ் இந்த இந்த துள்ளி துள்ளி ஆடுதாலா? இதானப்பா இந்த நல்லா பெருசாக வாருது தெரியுமோ? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வாங்கி கொடுங்க அப்படி. ரைட், நடுவில் சரியான ஆழமாக இருக்குமேண்ணா.
ஓடுப்பா.
இடத்துல
இந்த அந்த ஐயா நிற்கிறாரோ அதில்?
அது நெருங்க தாழ்வா.
ஆ, நல்லா ஆழமா?
தண்ணி ஓடுறதுங்க.
ம்,
இது வாய்க்கால் குளத்துல.
பெரிய பகுதி.
இப்போ நாங்கள் மோட்டர் பைக்கில் அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு வர போகிறோம். ஏன்னா வந்து இங்கே இந்த கரையோரமாக வந்து நிறைய பேர் இப்போ பிடிச்சி கொண்டு நிற்கிறோம். அதால் நீங்கள் அப்படியே இந்த இடங்களை பார்த்து கொண்டு வாங்குவா. இந்த இரணைமடு குளத்தில் வந்து இந்த தண்ணியில் வந்து இப்போ தற்சமயம் என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். மீன் இருக்கா? மீன் இல்லையா? அவன்
ஒன்றும் பிடிக்கல.
ஒன்றும் பிடிக்கல. அவன் மாட்டில் ஒன்று வந்து
இல்லை, ரெண்டு கு குஞ்சு தான் பிடிக்கும்.
என்ன மீன் பாப்போம். நான் அப்படி சும்மா வந்துடாங்க அப்படியே. உங்கள்கிட்ட என்ன மீன் இருக்கு பாப்போம். ஆ, இதுவும் ஜப்பான் தானே அது?
இல்லை, செத்தல்.
செத்த ஜப்பான் வந்து. ஓகே ஓகே ஆ ஓகே. இது நான் உங்களோட வீட்டு தேவைக்கு என்ன அது?
ஓ, வீட்டுக்கு தான், வேறு விற்பனைக்கு இல்லை.
அதான் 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 சும்மா அப்படியே பொரிச்சு போட்டு அப்படியே சாப்பிடலாம் வேணாம்.
நாளைக்கு குழம்பு வைக்கலாம். நல்ல ஜப்பான் மீன் மாதிரி நல்ல.
ஓ ஆ, இது இது ஜப்பானில் ஒரு பக்கம் என்ன அது?
ஓ, ஒட்டி, இது ஒட்டி மீன்.
இது ஒட்டியா? அது
ஓ, சித்தல் சித்தல்னு சொல்லுவாங்க, ஒட்டின்றது.
இந்த குளத்துக்கு நிற்கிற ஒட்டி மீனா?
இல்லை, ஜப்பான் இருக்கு.
ஜப்பான் இருக்குண்ணா. ஓகே ஓகே ஆ சரி, அப்போ இருங்க அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வரோம்.
ம்.
ஓகேயா, ரைட். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் மோட்டார் பைக்கில் வந்தோம்னு சொல்லி சொன்னால் இப்படி அந்த இடங்களையும் பார்த்து கொண்டு போகலாம். அப்படியே அப்புறம் வாரம் இதால் இதால் போம்மா இந்த அடிக்கிறேன், இதுக்கு அடிக்கிறேன் போல். அப்புறம் வாரம் இப்படி நேராக போய்த்துட்டு போனால ஒன்று ரெண்டு பேர் இப்போ படகுல போயிருக்கணும். ஆனால் அவை வேற எப்படியும் இரவு ஆகுமான்னு சொன்ன வேலை. சிலர் வந்து அந்த பெரிய அந்த இறால் ஒன்று இங்கே பிடிக்கிறவையாம். அந்த இறால் வந்து ஒரு இரவு போல் பிடிச்சி கொண்டு வேற வருவினமா இந்த நேரம் போய். பார்த்தீங்களா இந்த இடம் பார்க்க எவ்வளவு நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லி. மீன் இருக்கா? மீன் இல்லையா? என்ன தூண்டா போட்டு பிடிச்சிட்டு வரீங்களோ?
வெள்ளெண்ணெய் வந்தால் எடுக்கலாங்க. வளையல வெள்ளெண்ணெய் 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 வந்தீங்கன்னா அந்த போட்காரங்க வருவாங்க, அதை எடுக்கலாங்க.
என்ன ஐயா? ஓ, அது காலையில் வரணும். நான் போன முறை வந்த நாங்கள் அப்போ சும்மா அந்த தூண்டில் போட்டு பிடிக்க பார்க்கலாம்னு வந்த நாங்கள்.
ஆ காலை ஆ ஐயா
ஆனால் ஒரு ஒரு ஒருத்தர் மீன் பேச மாட்டுன்னு சொல்லி நம்ம அப்படி அங்கே அவைட்டும் மீன் ஒன்றும் இல்லையோ?
ஆ இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
அவைட்டும் இல்லை, அவைட்டும் இல்லை. அப்படி ஏன்னா என்னதுக்காண்டி வந்து இப்போ நான் படுறது குறைவு அப்படி இருக்குமோ?
ஆ ஒரு தூண்டி பிறகு இந்த மிடியம் வந்தீங்கன்னா அங்கே போட்டில் வாங்க.
போட்டில் போய் பிடிக்கிறதா நல்லா இருக்கும் அப்படின்னா.
ஆ ஆ
ஓகே சரியா. நாங்களாம் சும்மா அப்படி சுற்றி பார்த்து கொண்டு அப்படி வந்து நாங்கள் வரைக்கல இப்போ என்னென்ன மீன் இருக்குமெண்டு இருந்தால் எங்கட வீட்டு தேவைக்கு வாங்கிட்டு போகலான்னு பார்த்து நாங்கள்.
ஆ அது ம் அது சரி.
அது நான் வந்த நேரம் மிந்தி போச்சு.
இப்போ வந்து எடுக்கலை, இப்போ வந்து எடுக்கலை அது.
சரி போயிட்டாங்க. ஆ அடிக்கலாம் வேணாம் அப்படின்னு.
ஆ வெள்ளெண்ணெய் வந்தீங்கன்னா சரி.
அப்படியா சரி போயிட்டாங்க. ஓகே Okay okay.
ஆ சரி. ஆ
அப்படியே இதில் ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும் ஒரு ஆக்க நிற்கிறோம். மீன் ஒன்றும் இல்லை.
என்னய்யா?
ஐம்பது மீன் அலை கூட.
ஆ மீன் ஒன்று மாடு இல்லை அப்படி ஒன்றும். ஓ இண்டே கொஞ்சம் மழை கொஞ்சம் கூடவா இருக்கேண்ணா
ஓ, அலைக்கு மீன் கீழே நிற்காது.
பிள்ளைங்களே?
அலைக்கு மீன் கீழே நிற்காது.
ஓ அந்த அலைக்கு கரையில் நிற்காதாம்.
ஓ ஓடி.
இதில் ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும் பேரங்க வந்து அந்த கரையில் ரெண்டு மீன் பிடிக்கணும். அப்போ ஐயா டெய்லி வாரதோ பிடிக்க?
ஓ வருவோம், தினம் வருவோம்.
டெய்லி வருவீங்க அப்படி தொடர்ந்து வருவீங்களா அப்படியா? இதில் ஒரு ஐயா வாராரு. ஐயா மீன் இருக்கா? என்ன எல்லாரும் வந்து ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி என்னாச்சு?
வாரேன். நான் இப்போ தானே வாரேன்.
எப்பயா வாரீங்க?
ஆ ஆ என்னடா இப்போ அதில் வெள்ளைக்காரங்களை கேட்டிங்களா?
ஆ இதுதான் போட போகிறீங்க தூண்டில். ஓகே ஓகேயா. அதில் இப்போ மீன் பெறாதான் காலையில் பெறாதான் நாங்கள் சும்மா அந்த தூண்டில் மீன் வந்து பார்க்க தான் வந்து நாங்கள் அப்படியே பார்த்து இருந்தால் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு சொல்லி
ஏன்னா இப்போ இனி தூண்டல்காரங்கள்ட்ட கொஞ்சம் பெருசாக இருக்காது நினைக்கிறேன்.
இருக்காதானே.
ம் அது
ஓகேயா. என்ன காரணம் அது இப்போ அலை காற்று கூட இருக்கிறாலையோ அப்படியோ?
ஓ
அதால் அப்படியா. அப்போ நீங்கள் நீ வந்துட்டு எப்போ போவீங்க? நீ விட போகிறது பிடிச்சிட்டு
எப்படியும் ஆறு மணி ஆறு ஆறரை ஆகும் போ.
ஆறு ஆறரையா ஆகும். ஓகே உங்களோட வீடு தேவை தான் மீன். Right okay ஓகேயா. வேறு வந்தா ஐயா போகிறாரு தூண்டிலும் கொண்டு தடியை கொண்டு ஆள் போகிறது பார்த்தீங்களோ. அப்போ என்ன மாதிரி செட் பண்ண போகிறீங்கண்டு? ஆ இதான் இரை இரை ஆ புழு.
ம் இது போட்டால் தானே அங்கே மீனை குடிய இது.
Right right right. ஆ அப்படியே ஒளியை போட்டு இதான் ஊ ஊசிண்ணா அங்கால. ஓகே ஓகே ஊசி இல்லை ரைட். அப்படி எடுத்து அப்படி புழுவா அப்படியே புழுவ வேண்டியா. ரைட். இதில் வந்து அப்படியே கொழுவோமா? ஓகே. அப்படி ஃபுல்லாக போடணுமாண்ணா? அவன் தான் மேலே. எத்தனை ஊசி இருக்குது? ஒன்று இல்லை வேறு தடி இல்லை ரெண்டோ?
ஒன்று ஒன்று.
ஒன்று ஒன்று. ஆ ஒன்று. Right right. வேறு அறிய போகிறாருங்க. ஏன்னா பொறுமையாக நிற்கணும் என்ன அதில் பொறுமை தான் முக்கியம். சிலது அரை மணித்தேலம் ஆகலாம், ஒரு மணித்தேலம் ஆகலாம். அப்போ ஐயா வெள்ளம் வெள்ளம் வந்தாச்சோ?
ஓ
வெள்ளம் வந்துட்டீங்களோ?
இல்லை, பன்னெண்டு மணி பிறகு வந்தான்.
பன்னெண்டு மணி அப்புறம் வந்துட்டீங்க. இப்போவே மூன்று மணி ஆயிடுச்சு.
ம், அதான் கொஞ்சம் போவோம்.
அதானா? அப்போ இனி வீட்டுக்கு போக வேண்டியா பார்த்துட்டு.
போகிறது இல்லை, போய்.
பார்ப்போம், வேறு ஏதாவது செய்வோம்.
ஓகே, வீடு பக்கத்துலையோ?
இல்லை, ஒரு ஒரு கட்டம் வரும்.
ஆ right right okay. வானத்தில் பருந்து எல்லாம் பாருங்கோ வட்டம் அடிக்குது. இந்த இந்த இரணைமடு குளத்தில் சுற்றி கொண்டே இருக்குது. இங்கே வந்து இன்றைக்கு சரியான ஏமாற்றத்தோட பார்த்தீங்கன்னா வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து இப்போ மீன் பெருசாக இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு இப்போ போப்பைனா வளமையாக வந்து இங்கே தூண்டில் போட்டாலும் ஒரு தங்களோட வீட்டு தேவைக்கிட்ட மாதிரி சமையல் சாப்பாடு கிட்ட மாதிரி மீன் கிடைக்குமா. ஆனால் இன்றைக்கு பெருசாக யாருக்குமே ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேரை தவிர மற்றாக்களுக்கு வந்து மீன் கிடைக்கவே இல்லையா. மணத்தியால கணக்காக வெயிட் பண்ணியும் கிடைக்கலையா. ஐயாவும் வீட்டை போக ஆயுதம்மா. ஐயா நான் வீட்டை போக ஆயுதம்மா.
ஓ, அதில் போய் போட்டு போட்டு பாரு போவோம், கொடுத்தது இல்லை.
அதான் ஒன்று மா மாட்டுது இல்லைண்ணா.
ம்
அப்படி ஓகே சரி, பார்த்து விழுந்துட்டாங்க பின்னால் விழுந்து விழுந்துட்டாங்க. இப்போ என்னண்டு சமாளிக்கிறீங்க தனியாக? கஷ்டம் இல்லையா உங்களுக்கு?
இதுதான்.
ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் என்ன?
ஓ, என்ன செய்யறது, கஷ்டம் தான். சொல்லி யார்கிட்ட சொல்லி?
ஐயாக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தி ஒன்பதில் பிறந்தேன் நான்.
ஐம்பத்தொம்பது வயசு. இது அப்படியே கோழிகள் போகிறோங்க வரணும் ஒரு நிமிஷம் அப்படின்னு வரணும். Okay okay. இப்போ தான் அந்த மைக்கை கோழி விட்டேன், உங்களோட சவுண்டு வந்து விளங்கியில்லை.
ஓ ஆ
இப்போ தெளிவாக சொல்லுங்க. அதாவது உங்களோட அன்றாட தொழிலே இந்த
சும்மா தான் மீன் பிடிக்கிறது. மற்றது இந்த கைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா மாதம் வரும்.
மாதம் மாதம் பத்தாயிரம் கைக்கு தெரியணும்.
ஓ ஓ ஓ செல்படு இடம்பெயர்ந்து போயிட்டு
அப்படியா? என்ன யுத்தத்தில் வந்து செயல்பட்டது செயல்பட்டது. ஆ அப்போ வீட்டில் நீங்கள் நீங்கள் மட்டும்தான்?
நானும் இருக்கிறோம். மகன் ஒரு ஆள் இருக்கிறார் கூட.
மகன் அது அவங்க மச்சால் உங்கள்கிட்ட.
அவர் ஓ அவர் அவர் உழைப்பும் இல்லை, அவருக்கும் இதில் காயப்பட்டு அதில் கொஞ்சம் வேலை பற்றி குறவு.
ஓகே, காயப்பட்டதா? ஆஹா.
மற்றபடி பார்க்குறதும் கூட அவையில் தான், இவையில் ரெண்டு பேரும் தான்.
ஆ அதெல்லாம் உங்களை பார்க்குறது.
ம்
அப்போ நீங்கள் இப்போ நடந்து இப்போ இங்கே வந்து கரையில் வந்து மீனை வீசி பார்த்துட்டு
ஓ ஏ சைக்கிள் நிற்கிது, நான் அதை மெல்ல மெல்ல போகணும் கிடங்கு.
சைக்கிளில் கிடைச்சால் வாரது, மீன் கிடைச்சால் கொண்டு போவீங்க, இல்லாட்டிக்கு ஒன்றும் செய்யல.
ஆ ஓ இல்லை இல்லாட்டி என்ன செய்யறது?
ஒன்றும் செய்யலை. அப்படியா?
அப்படித்தாங்க விற்றா விற்றா எங்களுக்கு இந்த கை செலவுக்கு உதவும் எங்களுக்கு.
எனக்கு கூட தொடர்பு கொள்கிற நம்பர் தந்தீங்கன்றால் உதவியாக இருக்குமா? நான் நம்பர் பாடம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்போ என்னண்டு உங்களோட தொடர்பு தொடர்பு கொள்வது? நாங்கள் இந்த இடம் இல்லை பருத்துற.
ஆ
இப்போ இப்போ ஏதாவது இப்போ ஆ என்னோட இது பேப்பர் இருக்குது, நான் உங்களுக்கு எழுதி தரேன் உங்கள் நம்பரை.
உங்களோட நம்பரை எழுதித்தாங்க. நான் ஓ ஆ எழுதித்தாங்க. ஆ நான் ஆ
எனக்கு உங்களோட வீட்டை போயிட்டு உங்களோட நம்பரை மறக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அடிச்சு சொல்லணும்.
ஃபோன் பண்ணுறேன். ஓ ஃபோன் பண்ணுறேன். என்ன சார் கஷ்டம்?
காலையிலேருந்து காலை
ஏ என்ன சாப்பிடுங்க காலையில் இப்போ?
காலையில் பழஞ்சோறு கிடந்தது, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிட்டுட்டு இப்போ நாலண்டைக்கு போகணும், ஸ்டே எடுக்கணும் நெஞ்சு வருத்தத்துக்கு.
ஆ ஆ வருத்தமாக சொல்லு.
அஞ்சு வருத்தம் தான்.
அப்படி அப்போ என்ன இது பே எத்தனை
அறுபத்தி ஆறு வயசு ஆச்சுது. டிரைவிங் வேலை செய்தேன் நான், machine driver, tractor driver.
machine driver அப்படியா? டிரைவிங் வேலை செஞ்சீங்களா அப்படி?
ஓ, டிரைவர் தான், லைசன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே. அப்போ எதாச்சியாக வந்த அப்புறம் உங்களை சந்திச்சு நாங்கள் வந்து நாங்கள் சும்மா அந்த தூண்டில் மீன் வந்து எப்படி பிடிப்பினோம்னு சொல்லி பார்த்து வீடியோ எடுக்கலாம்னு வந்தது.
ஆ ஆ ம்
இப்போ இந்த வீடியோ வந்து எடுக்க எடுத்து எடுத்து நாங்கள் போட்டோம் என்றால் வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் பார்ப்பினோம்.
ஆமாம்.
பார்த்தால் உங்களோட எப்படி தொடர்பு கொள்ளலாம்னு கேட்பினோம். அப்படி கேட்கல இப்போ எனக்கு உங்கள் நம்பர் இல்லை.
ஆ, நான் இப்போ நீங்கள் எழுதித்தாங்க உங்களோட நம்பரை, நான் வீட்டை போய் போன எந்த ஃபோனுக்கு எடுப்பேன்.
அப்போ நான் ஆ இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் வாரது உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லையா?
சரி, இதில் என்ன இருக்குது இப்போ எங்களை தெரியாது.
ஆ இல்லை, சில பேரை பிடிக்காது. இப்போ வீட்டில்
அதான் இதுகள் என்ன செய்கிறது?
பிள்ளைகள் பார்க்கும் பேர பிள்ளை பார்க்கும்.
அதான் சில பேரப்பள்ளியில் பார்த்து போட்டு நீ என்னென்ன வீடியோ எடுத்த நீ எனக்கு கேட்பினா அப்படி.
அவையிலெல்லாம் கேட்குற அளவுக்கு இல்லை. எனக்குன்னு சொந்தமாக பிள்ளைகளும் இல்லை, எல்லாம் வளர்த்த பிள்ளைகள் தான்.
ஆ ஓகே.
அவர் ஒரு ஒன்றை விட்ட ஆள் தான் அண்ணன்னு சொல்லி அவரோட மனுஷி தான். அவர் மோசம் போன பிறகு நான் தான் வேலை செய்து பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு கரை சேர்த்து விட்டார்.
அப்படியா?
அவைகள் கொஞ்சம் வசதியாக வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி
ஒருத்தரும் கதைக்கிறீங்களா அப்படி உங்களோட
கதைக்கிற நிலை சும்மா கண்ட இடத்துல கதைப்பினம் கொள்ளுவினா நான் அதை பெருசாக நாடுறது இல்லை.
கதைப்பினா? ஆ நீங்கள் வந்து வந்து சும்மா அப்படியே
அவங்களா ஒதுங்கிக்க நாங்களும் ஒதுங்கிட்டா கரைச்சி இல்லை தானே.
அதான் அதான்
ஏன் எங்களால் அவைகளுக்கு ஒரு கேவலப்படுவது? இப்போ நீங்கள் அதை வந்து இவ்வளோ தான் கதைக்கிறீங்க, அவைகளுக்கு நின்று கதைக்கக்கூடிய வைக்கும்.
அதான் நான் ஓ என்னய்யா எல்லாம் ஒரு மனுஷரானே தான்.
அதுதான் பருத்துறை விடத்துக்கிட்ட பருத்துறை விடத்துக்கிட்ட.
இன்றைக்கு செத்தா நாளைக்கு பால். என்னண்டு நாங்களையா பருத்துல வந்து கடைக்கார சைடு கிட்ட இருக்கிறோம்.
ஆ ஓ இதெல்லாம் இழுக்கல.
சில பெரிய மீனாக மாட்டுமே நான் உங்கள்கிட்ட.
முந்தின நாள் இதில் நல்ல பெரிய மீன் பிடிச்சேன்.
நீங்களா?
ஓ, முக்கால் கிலோ இருக்கும். விழுந்து இஞ்சால விழுந்து மீன் இங்கே வந்தால் விழுந்துச்சு.
ஆ சரியா.
ஓ, விழுந்து நான் கலட்டிக்குவேன்.
அப்புறம் ஆ உங்களோட
நான் தூக்கியும் கோர்க்க மாட்டேன், மீன் பிடிச்சி கலட்டி கொள்ள மாட்டேன்.
ஆ நீங்கள் வந்து சும்மா அந்த பிசிறி போட்டு
போட்டால் அம்பிட்டா அவள் தான் வேணும்.
அவன் தான் ஒரு ஆள் உதவி தேவை வேணா, இல்லாட்டி கஷ்டம்
ஓ ஓ மீன் கலட்ட மாட்டேன். தண்ணிக்குள்ளே தண்ணிக்கே நின்று பிடிப்போம்.
பிடிப்பீங்க அப்படி.
ஓ, அப்படி பிடிக்க பெரும் மீன்கள் வரும். வந்து அவள் தான் கலட்டி பேக்கில் போடுவாள், தூக்கி கோர்த்து கொள்வாள். நான் கோர்த்து கொள்ள மாட்டேன்.
ஆ ரைட்டு. அப்படியே அதான் எனக்கு உங்களை பார்க்க கஷ்டமாக போச்சு.
ம்
நீங்கள் வெள்ளம் அதில் நான் தொங்கல் வரைக்கும் போய் பார்க்கல, நீங்கள் அதில் நின்று கரையால் கரையில் நின்று தூண்டில் போட்டு பிடிச்சி கொண்டு நீங்கள் அப்போ
ஆ என்ன செய்யறது, பிடிச்சாக சில நேரம் எங்களுக்கு வாய்க்கும், சில நேரம் இல்லாமல் போகும்.
வாய்க்கால் சுத்த டைம்லலாம் இந்த இடத்துக்குலாம் இருந்தது.
தான் வாங்கினோம், எல்டிடிக்கு வாங்கினோம் டிரைவிங் வேலை.
ஆ நீங்கள்
ஆனால் அப்போ காயப்படல, இடம்பெயர்ந்து போவைக்க தான் காயப்படும்.
சரி ஐயா, அப்போ சந்தோஷம். நான் உங்களோட நம்பர், நான் எந்த ஃபோன் நம்பர் நான் உங்களை எழுதித்தரேன்.
ஓமோ
மறக்காமல் நீங்கள் உங்களோட வீட்டை போயிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் அடிக்கணும்.
ஓ ஓ நான் எடுக்கிறேன்.
சரியா?
ஓ
கண்டிப்பாக நீங்கள் எனக்கு உங்களோட வீட்டை நம்பரை நான் உங்களுக்கு எழுதி தரேன்.
ம்
படிவா இல்லைங்க வரேன்.
பார்க்குறாங்க இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வசதியாக இருக்குது.
என்ன இந்த நம்பருக்குள்ளோ இந்த நம்பருக்கு எனக்கு மறக்காமல் உங்களோட வீட்டை போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ஓ ஓ ஓ ஓ
சரியா? பின்னேரம் போல் நீங்கள் ஃபோன் அடித்தாலும் பரவாயில்ல, இரவு அடித்தாலும் பரவாயில்ல.
ம் சரியா.
சரி அப்போ நீங்கள் மறக்காத நம்பர் தொ தொ தொலைக்கூடாதா?
ம் ஓ ஓ நான் கொண்டு போய் ம் ஓ ஓ சரியா.
தொலைக்காமல் போயிட்டு அடிங்க எனக்கு வந்து. சரியா? என்ன அப்படி ஓகே, நன்றியா. ஐயா பாருங்க, வந்தால் அவ்வளோ கஷ்டத்தில் வந்து அப்படியே ஒரு கையால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இரணைமடு குளத்தில் வந்து மீன் பிடிச்சி தொழில் செய்கிறாரு. அதுவும் ஒரு நாள் கிடைக்கும், கிடைக்காம விடும்.
அது இனி இப்படித்தான் மழை கொஞ்சம் குறைஞ்சாலும் பெரிய மீன்கள் வரும் நம்புறோம்.
ஓ அப்படியா?
ம்
அப்போ தண்ணிலாம் சாப்பாடு சிலதை கொண்டு வரது தானே, வந்துட்டுனா போகிறது அப்படி.
சாப்பிட்டு வந்துடுவோம். சில வெளில நான் வந்தால் சாப்பாடு கொண்டு
ஓகேயா?
சில பழஞ்சோறு புட்டா கிட்டா இருந்தாலும் வாங்க வாங்கி கொண்டு வரோம்.
அப்படியா? ஓகே ஓகே சரி ஐயா,
நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்கிறது?
இப்போ வாரம் போயிட்டேண்ணா.
ஓ
ஓகே ஓகே சரி மக்களே.
ஊசி போடுற தம்பி.
ஓ அதான் பார்த்தீங்களா, அதாவது நாங்கள் உண்மையாக அந்த இரணைமடு குளத்தில் வந்து இந்த தூண்டில் மீன் வந்து பிடிக்கிற விஷயம் வந்து காட்சிப்படுத்த தான் வந்த நாங்கள். இன்றைய கொஞ்சம் மீன் வந்து மாட்டினது குறைவாம். என்றால் காற்று கொஞ்சம் கூடவா இருக்காம், அலை கொஞ்சம் கூடவா இருக்காம். அதால் வந்து சில பேருக்கு தூண்டில் வந்து மீன் மாட்டல என்று சொன்னவைகள். அப்போ இதில் வந்து ஒரு ஐயாவை நாங்கள் சந்திச்சு நாங்கள். அவர் ஒரு முன்னாள் போராளி. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை இல்லை தெரியுமா. அவர் இப்போ அதில் நின்று மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறாரு. அதான் அவர்கிட்ட என்ன சொல்கிறது தொழிலாம். சிலர் வந்து மீன் கிடைச்சால் வீட்டை கொண்டு கரைக்கு கொண்டு போகிறதாம். அப்படி இல்லாட்டிக்கு ஒன்றும் செய்யலாண்டு வீட்டை வந்து போவேன்னு சொன்னார். அவர்கிட்ட கதை கே கதையை கேட்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயாட்ட ஃபோன் நம்பர் கேட்டாங்க. அவர்கிட்ட ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் வேறு பாடம் இல்லையா, அதால் எந்த ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பரை வந்து எழுதி கொடுத்து நான். அப்போ வீட்டை போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னவர். அப்படி அவர் நம்பர் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள தாரேன், இந்த உங்களோட வீடியோவில் அப்படியே தாரேன். இல்லாட்டி நீங்கள் யாராவது ஃபோன் பண்ணி கேட்டீங்க என்றால் அவர்கிட்ட ஃபோன் நம்பரை கண்டிப்பாக தாரோம். உங்களால் முடிஞ்ச உதவி வந்து ஐயாவுக்கு செய்ய முடியும் என்றால் செய்யுங்கோ. ஏன்னா வந்து உண்மையில் பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை ஒரு வித்தியாசம், இங்கே வந்து பார்க்கல ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கை வந்து வித்தியாசமாக இருக்குது. அவை எப்படி கொண்டு போயினோம்னு உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க தெரிஞ்சிருக்கும். மற்றது இதோட நாம் முடிக்க போகிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.